இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போற கதை காதல் குடும்ப கதை. எத்தனையோ கனவுகளோடு திருமணம் செய்த வசதியான ஒரு இளம்பெண் முதலிரவில் கணவனின் அன்பு வார்த்தைகளோ ஆசை தீண்டல்களோ இல்லாமல் ஏமாற்றம் அடைந்து பிறகு அதற்கான காரணத்தை அறிந்து பொறுமையாகவும் திறமையாகவும் பிரச்சனையை கையாண்டு வாழ்வில் வெற்றி பெற்ற கதை. சரி, கதைக்குள்ள போலாமா? அறையில் தனியாக இருப்பது கொஞ்சம் பயமாகத்தான் இருந்தது துளசிக்கு. நேரம் ஆக ஆக படபடப்பு அதிகமானது. அறையில் இருந்த கலைநயமான அலங்காரம், பால், பழம், இனிப்பு வாசனை எதையுமே ரசிக்க முடியவில்லை. இத்தனை நாள் பெற்றவர்கள் வீட்டில் புள்ளிமான் போல் இருந்துவிட்டு இப்போது திருமணம் முடிந்து யாரென்றே தெரியாத ஒரு வீட்டில் வாழ வந்து இருக்கிறாள் துளசி. படுக்கையில் படுத்துக்கொண்டு யோசிக்க ஆரம்பித்தாள். பிறந்து வளர்ந்தது முதல் தான் விரும்பிய உணவு, உடை, வீடு, கார், தோட்டம், கல்லூரி, வேலைக்காரி, இவ்வளவு ஏன் அப்பா போடும் உடை கூட இவளின் விருப்பப்படிதான் இருந்தது. நினைத்ததை உடனே செய்யும் வசதி இருந்தது. தன்னுடைய விருப்பம் இல்லாமல் வீட்டில் சிறு துரும்பும் அசையாது. ஆனால் இங்கு எப்படி இருக்குமோ, கணவனும் மற்றவர்களும் எப்படிப்பட்டவர்களோ என்று தோன்றியது. இதையே மீண்டும் மீண்டும் யோசித்து கொண்டு இருந்தவள் அப்படியே உறங்கிவிட்டாள். சிறிது நேரம் கழித்து கதவு தட்டப்பட்ட ஓசை கேட்டு தூக்கத்திலிருந்து விழித்து எழுந்தவள் கதவை திறந்தாள். உள்ளே நுழைந்த அவளின் மாமியார் கற்பகம் இவளை பார்த்து புன்னகையுடன், என்னடி அம்மா தூங்கிட்டியா என்று கேட்க, பதிலுக்கு இவள் தயக்கமாக அவளை பார்த்து, இல்ல அத்தை, கொஞ்சம் அசதியா இருந்தது அதான் என்றாள் துளசி. சரிம்மா, நேரம் ஆயிடுச்சு, முகத்தை கழுவிட்டு வாம்மா, முதல்ல குத்து விளக்கை ஏத்திட்டு பிறகு அறைக்கு செல்லலாம் என்றாள் கற்பகம். இவளும் சரி என்று அவள் சொன்னது போல் செய்தாள். பிறகு தாயும் மகளும் சேர்ந்து இவளை மாப்பிள்ளை கண்ணன் இருந்த அறைக்கு அழைத்து சென்றார்கள். அறை வாசலில் கற்பகம் சிரித்து கொண்டே இவளை பார்த்து, கல்யாணமே வேண்டாம்னு இருந்த இவனை எப்படியோ உன் கையில கொடுத்தாச்சு, கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுல ஒரு குழந்தை சத்தம் கேட்கணும் சரியா என்றாள். பதிலுக்கு இவள் வெட்கத்தோடு தலையை குனிந்து கொண்டு நெளிந்தாள். அறையில் நுழைந்த துளசி கண்ணனை கவனித்தாள். அவன் கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு லேப்டாப்பின் கீபோர்டில் ஆர்வமாக தட்டி கொண்டிருந்தான். இவளை நிமிர்ந்து பார்த்துவிட்டு ஒரு மகிழ்ச்சியான புன்னகையோடு, I am sorry, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் கணினியில் மூழ்கினான். அதை கேட்ட துளசி மிகவும் சோகமாக மாறிவிட்டாள். துளசி தனக்கு கணவனாக வருபவன் எப்படியெல்லாம் தன்னிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்று மனதுக்குள் பெரிய கற்பனை செய்து வைத்திருந்தாள். ஆனால் அந்த கற்பனையெல்லாம் இப்போது ஒரு நொடியில் தூள் தூளாக சிதறியது. அதனால் ஏமாற்றத்தில் இவளுடைய கண்களில் கண்ணீர் திரண்டு விட்டது. கட்டிலில் ஒரு மூலையில் போய் அமர்ந்து கொண்டு கலங்கிய கண்களோடு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அவனோ கணினியில் இருந்து கண்ணை திருப்பாமல் இருந்தான். சோகத்தோடு அவனையே பார்த்து கொண்டிருந்தவள் அப்படியே சோர்வில் உறங்கிவிட்டாள். பிறகு துளசி என்று யாரோ இவளை அழைப்பதை கேட்டு கண் விழித்து பார்க்க கண்ணன் புன்னகையோடு எதிரில் நின்று கொண்டிருந்தான். அதை பார்த்து இவள் திடுக்கிட்டு எழுந்து நின்று கொண்டாள். கண்ணன் புன்னகையுடன் இவளை பார்த்து, எனக்கு தூக்கம் வருது, நீ சாப்பிட்டியா என்று கேட்டான். இவள் ஆம் என்று தலையாட்டினாள். மீண்டும் புன்னகையுடன் சரி குட் நைட் என்று சொல்லிவிட்டு கட்டிலில் கால்களை நீட்டி படுத்து கொண்டான். இவள் கீழே படுக்க போனாள். அதை பார்த்து, ஏன் கீழே படுக்கிற, மேலேயே படுத்துக்கோ என்று கூறினான் கண்ணன். அதை கேட்டு துளசி வெட்கப்பட்டாள். அதை பார்த்து கேலியாக சிரித்தவன் பிறகு சரி உன் இஷ்டம் என்று கூறிவிட்டு இவளுக்கு முதுகை காட்டிக்கொண்டு திரும்பி படுத்து கொண்டான். அதை பார்த்து இவளுக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. துளசிக்கு தூக்கமே வரவில்லை. சிறிது நேரம் கழித்து திடீரென்று எழுந்து கண்ணனை எட்டி பார்த்தாள். கண்ணனோ குழந்தை மாதிரி நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். அதை பார்த்து மனதுக்குள்ளேயே யோசித்தவள், போன மாதம் நிச்சயமானதிலிருந்து இதுவரை அவர் தன்னிடம் போனில் கூட அவ்வளவாக பேசியதில்லை. இப்போது மட்டும் கொஞ்சி பேச வேண்டும் என்று நினைத்தது என்னுடைய தவறுதான் என்று தனக்குள் புகைந்தாள். இரவெல்லாம் தூக்கமே வரவில்லை. துளசியின் கண்ணீரில் தலையணை நனைந்து போனது. பிறகு எப்போது தூங்கினாலோ அவளுக்கே தெரியவில்லை. காலையில் கதவு தட்டப்பட்டது. திறந்து பார்த்தால் வாசலில் மாமியார் நின்று கொண்டிருந்தார். இவளை பார்த்து அக்கறையாக, என்னம்மா நைட்டு அழுதியா என்று கேட்டாள். அதை கேட்டு இவள் திடுக்கிட்டு, அதெல்லாம் இல்லையத்தை என்று கூறினாள். பிறகு எதையோ யோசித்தவள், சரி டீ ரெடியா இருக்குது, நீ முகத்தை கழுவிட்டு வா என்றாள். முகத்தை கழுவி கொண்டு வந்தவள் கடிகாரத்தில் ஒன்பது மணியை பார்த்ததும் திடுக்கிட்டு பிறகு சமையல் அறைக்கு சென்றாள். இவளை வரவேற்ற மாமியார் காஃபி கொடுத்தாள். வாங்கி கொண்டு, அத்தை நான் சமையல் செய்யட்டுமா என்று கேட்டாள். அவள் மாமியாரோ, நீ இப்போதான் இந்த வீட்டுக்கு வந்திருக்க, அதனால கொஞ்ச நாள் போகட்டும், பிறகு பார்த்துக்கலாம் என்று கூறினார். இவளுக்கு மாமியார் சொன்னதை கேட்டு ஆச்சரியமாகவும் மனதிற்கு சந்தோஷமாகவும் இருந்தது. அதே சமயம் முதலில் இப்படித்தான் சொல்வார்கள், பிறகு வீட்டின் மொத்த வேலைகளையும் நம் தலையில் கட்டி விடுவார்கள் என்று தோழிகள் சொன்னதை மனதில் நினைத்து கொண்டாள். பதிலுக்கு தயக்கமாக, மாமியாரை பார்த்து, அத்தை அவருக்கு காஃபி என்று இழுத்தாள். மாமியார் கேலி புன்னகையோடு, அவன் ஆபீஸுக்கு கிளம்பிட்டான், நீ போய் குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம் என்று சொன்னார். துளசியும் ஃப்ரெஷ் ஆகி வந்தாள். இப்போது இவளை உட்கார வைத்து மாமியாரே பரிமாறினாள். இவள் மாமியாரை வியப்பாக பார்த்தாள். பதிலுக்கு அவள் புன்னகையோடு, என்ன அப்படி பார்க்கிற? மற்ற மாமியார் போல நான் இல்லம்மா. உனக்கு இந்த வீட்டில் எந்த வேலையும் இல்லை. உனக்கு எது வேணும்னாலும் கேட்ட உடனே செய்யறதுக்கு நான் இருக்கேன். வேலைக்காரங்க இருக்காங்க. எது வேணும்னாலும் தயங்காம கேளு என்றாள் மாமியார். அதை கேட்டு இவள் மகிழ்ச்சியாக சரி என்று தலையாட்டினாள். மாமியார் சிரித்து கொண்டே, நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது. அடுத்த பத்து மாசத்துல ஒரு பேரனையோ பேத்தியையோ பெத்து தர்றது மட்டும்தான் உன் வேலை என்று சொல்ல, அதை கேட்டு இவளுக்கு மனதில் இருந்த மொத்த மகிழ்ச்சியும் வடிந்து விட்டது. மனதிற்குள் நேற்று இரவு நடந்தது ஞாபகம் வந்து மனம் சோர்ந்து போனாலும் வெளியில் எதையும் மாமியாரிடம் காட்டிக்கொள்ளவில்லை. பிறகு இருவரும் சேர்ந்து கொண்டு வீட்டை சுற்றி பார்க்க கிளம்பினார்கள். இவள் ஆர்வமாக எல்லாவற்றையும் பார்த்து கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தாள். கற்பகம் எல்லாவற்றையும் பொறுமையாக விளக்கினாள். மாலை மீண்டும் கண்ணன் வந்தான். அம்மா மற்றும் தங்கையிடம் பேசினான். ஆனால் இவளிடம் ஆர்வமாக பேசவில்லை. ஏதோ ஓரிரு கேள்விகள் கேட்டுவிட்டு அவனுடைய அறைக்கு போய்விட்டான். பிறகு இரவு வந்தது. படுக்கையில் ஏதோ ஒரு புத்தகத்தை வைத்து படித்து கொண்டு இருந்தவன் இவள் உள்ளே வந்ததும் மகிழ்ச்சியாக ஒரு புன்னகை செய்தான். பிறகு இவளிடம், இந்த வீட்டில் உனக்கு எது வேணும்னாலும் தயங்காம அம்மா கிட்ட கேளு. நாளைக்கு எனக்கு ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் இருக்கு, சீக்கிரம் எந்திரிக்கணும் என்று சொல்லிவிட்டு தூங்குவதற்கு தயாரானான். இவள் வழக்கம் போல கீழேயே படுத்துக்கொண்டாள். இப்படியே ஒரு வாரம் கழிய இவளுக்கு வெறுத்து போய்விட்டது. இவளுடைய வீட்டில் இவளோடு பேசுவதற்கு நிறைய ஆட்கள் இருந்தார்கள். இங்கே மாமியார், நாத்தனார், வேலைக்காரர்கள் எல்லோரும் நல்லபடியாக பேசினாலும் கணவன் மட்டும் மூன்றாவது மனிதன் போல் மரியாதையுடன் நடந்து கொண்டான். கணவன் நல்லவனாக தெரிகிறான், ஆனால் தன்னிடம் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறான் என்று அறிந்து கொள்ள துடித்தாள் துளசி. ஆனால் யாரிடம் கேட்பது என்றுதான் தெரியவில்லை. பிறகு இன்னும் சில நாட்கள் கழிந்தது. இவளாக போய் அவனிடம் பேசினாலும் அவன் சுருக்கமாக முடித்தான். அவனுக்கு பணிவிடைகள் செய்து அவனிடம் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்று பார்த்தால் அவன் இவளிடம் thanks, sorry என்று மூன்றாம் மனிதர்கள் போல் நடந்து வந்தான். இன்னும் சில நாட்கள் போனது. ஆனால் இருவருக்கும் இடைவெளி குறையவில்லை. இவளுக்கு இங்கே இருக்க பிடிக்கவே இல்லை. தாய் வீட்டுக்கு செல்லலாமா என்று கூட மனதுக்குள் நினைத்தாள். ஆனால் இவனால் மற்றவர்கள் நம் மீது காட்டும் அன்பை அவசரப்பட்டு கொச்சைப்படுத்திவிடக் கூடாது என்று அமைதியாக காத்திருந்தாள். ஒரு நாள் வேலை எதுவும் இல்லாமல் போர் அடிக்கின்றது என்று மாமியாரிடம் கூறினாள். அதற்கு மாமியார், அவன் ரூம்ல கம்ப்யூட்டர் இருக்குமா, அதுல ஏதாவது பாட்டு கேளுமா என்று சொன்னாள். இவளும் லேப்டாப்பை ஓபன் செய்து பார்க்க அதில் ஒரு ஃபோல்டர் வினிதா என்று இருந்தது. அதை பார்த்து ஆர்வமாக என்ன என்று ஓபன் செய்து பார்க்க இருநூறு கடிதங்கள் தேதி வாரியாக சேமித்து வைக்கப்பட்டிருந்தது. அதில் மூன்று நான்கு கடிதங்களை படிக்க இவளுக்கு அதிர்ச்சியானது. காரணம், அந்த கடிதங்கள் இவளுடைய கணவனை காதலன் என்று வர்ணித்து எழுதப்பட்டிருந்தது. இரண்டாவது மெயில் பாக்ஸை ஓபன் செய்து பார்க்க அதில் வினிதா என்ற பெயரில் வரிசையாக மெயில் இருந்தது. நேற்று இரவு கூட மெயில் வந்திருந்தது. இவளுக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. இவ்வளவு நாள் தன் கணவன் ஏன் தன்னிடமிருந்து விலகுகிறான் என்று அவளுக்கு புரிந்துவிட்டது. கண்ணனுக்கு ஒரு காதலி இருக்கிறாள், அதனால் தான் தன்னிடமிருந்து விலகுகிறான் என்று தோன்றியது. அதே சமயம் மனதுக்குள் இன்னொரு கேள்வியும் எழுந்தது. இவர்கள் இரண்டு பேரும் காதலிக்கும் போது இவர் ஏன் என்னை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் தோன்றியது. சரி, அவர் வரட்டும், நேரில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று கோபத்தோடு காத்திருந்தாள். ஆனால் அவன் அன்று தாமதமாக வந்ததால் எதுவும் கேட்கவில்லை. அடுத்த நாள் முதலில் மாமியாருக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று துளசிக்கு தோன்றியது. மாமியாரிடம் பேச்சு கொடுத்து நைசாக இதை பற்றி கேட்டாள். அதற்கு அவள் கலகலவென்று சிரித்து கொண்டே, இவனாவது எந்த பொண்ணையாவது லவ் பண்றதாவது, பொண்ணுங்கனாலே இவனுக்கு கூச்சம், நிச்சயம் முடிஞ்சு உன்கிட்ட பேச சொல்லி நாங்க வற்புறுத்தினா கூட வெக்கத்தோட போயிடுவான் என்றாள். அப்படி என்றால் மாமியாருக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று மனதில் நினைத்து கொண்டாள். மாமியார் இவளிடம், இப்போ எதுக்கு இந்த கேள்வி என்று கேட்டதற்கு, இல்ல கம்ப்யூட்டர்ல ஒரே காதல் சோக பாடலா இருந்துச்சு, அதனாலதான் அத்தை கேட்டேன் என்று சொல்லி சமாளித்தாள் துளசி. இரவு படுக்கையறைக்கு வந்ததும் வழக்கம் போல ஓரிரு வார்த்தைகள் இவளிடம் பேசியவன் படுக்க ஆரம்பித்தான். துளசி அவனிடம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொல்ல கண்ணன் புரியாமல் இவளுடைய முகத்தை பார்த்து என்ன என்று கேட்டான். வினிதாயார் என்று கேட்டாள். இவள் கேட்டதும் அவனுடைய அதிர்ச்சி அவன் கண்களில் தெரிந்தது. முகம் கலவரமாக இவளை பார்த்தவன் கேலி புன்னகையோடு இருக்கும் இவளுடைய பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் குற்ற உணர்ச்சியில் தலைகுனிந்து கொண்டான். கண்ணனின் தலைகுனிவு துளசிக்கு கோபத்தை வரவழைக்க கோபமாக, சொல்லுங்க யார் என்று என்று மீண்டும் கேட்டாள். இவளுடைய அதிகார வார்த்தையை கேட்ட அவன் பதிலுக்கு பட்டென்று கோபமாக, அதையெல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கில்லை என்று சொல்ல, அதை கேட்டு பதிலுக்கு கேலியாக சிரித்து கொண்டே இவனை பார்த்து, இப்போதான மனைவினா கணவனின் பாதின்னு சொன்னீங்க என்று கேட்டாள் துளசி. இவளுடைய கேள்வி, நக்கலான சிரிப்பு இரண்டாலும் எரிச்சல் அடைந்து இவளை பார்த்து, சரிதான், அதுக்காக நான் இல்லாத நேரத்தில் என்னோட பர்சனல் விஷயத்தை ஏன் பார்த்த என்று கேட்டான். நான் ஒன்னும் வேணும்னே பார்க்கல என்று ஆரம்பித்து நேற்று நடந்த அனைத்து விஷயங்களையும் வரிசையாக சொல்லி முடித்தாள். அதை கேட்ட கண்ணன் கோபமாக அவளை பார்த்து, அவங்க சொன்னா உனக்கு அறிவு எங்க போச்சு? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. எனக்கு கல்யாணம் செய்ய விருப்பமே இல்லை. அம்மா காலில் விழாத குறையா கெஞ்சினதால அவங்க சந்தோஷத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மத்தபடி வேற எதுவும் இல்லை என்றான். அதை கேட்டு துளசிக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. அப்படின்னா உங்க அம்மாவுக்காக தான் என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க, என் மேல உங்களுக்கு துளியும் இஷ்டம் இல்லை அப்படித்தானே என்று கேட்டாள். அவன் கோபமாக, ஆமா அப்படித்தான், விருப்பம் இருந்தா என் கூட இரு, இல்லைன்னா உன் இஷ்டம் என்று சொல்ல, அதை கேட்டு இதுவரை கோபத்தோடு இருந்தவளுக்கு இப்போது அழுகை பீறிட்டது. கண்களில் கண்ணீர் வழிய அழுது கொண்டே அவனை பார்த்து, அப்படின்னா என்னை எங்க வீட்டுக்கு போக சொல்றீங்களா என்று கேட்டாள். துளசியின் அழுகையை கண்டதும் அவனுடைய கோபம் மெல்ல மறைந்தது. அவன் சாந்தமாக இவளை பார்த்து, நான் அப்படி சொல்லல, என்னோட தனிப்பட்ட விஷயத்துல தலையிடாத, அது மேனஸ் இல்லைன்னு தான் சொன்னேன் என்று சொல்ல, பதிலுக்கு இவள் கண்ணீர் வழிய ஆனால் கோபமாக அவனை பார்த்து இவ்வாறு கேட்டாள். நாகரீகத்தை பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? கல்யாணம் ஆகிட்ட பிறகும் கட்டுன பொண்டாட்டிய மதிக்காம யாரோ ஒரு காதலியோட ஞாபகத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இதுதான் ஒரு நாகரிகமான ஆணுக்கு அழகா என்று கேட்டாள் துளசி. போதும் நிறுத்து துளசி, நான் ஆம்பளைன்னு உன்கிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கத்தினான். ஓ அப்படியா, இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. என்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் உங்ககிட்ட பரிசுத்தமா ஒப்படைச்சேன். ஆனா இப்போ அதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு. இத்தனை நாள் உங்க அன்பு எனக்கு கிடைக்காதா என்று ஏங்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப சொல்றேன், என்னோட விருப்பம் இல்லாம இனிமே வாழ்க்கை முழுக்க நீங்க என் பக்கத்திலே நெருங்கக்கூடாது என்று கத்தினாள். இது நடந்து ஒரு வாரம் ஆன போதிலும் அன்றிலிருந்து இருவரும் சுத்தமாக பேசிக்கொள்ளவே இல்லை. ஆனால் மாமியாருக்கு எதுவும் தெரியாத வண்ணம் சமாளித்து வந்தாள். அதுபோக மனதுக்குள் கவலையோடு இருந்ததால் இவள் சரியாக சாப்பிடவில்லை. வேளா வேளைக்கு காஃபி டீ என்று காலம் கடத்தி வந்தாள். அதனால் பித்தம் அதிகமானது. ஒரு நாள் துளசி காலையில் செடிக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தாள். அப்போது திடீரென்று இவளுக்கு வாந்தி வந்தது. அது பித்த வாந்திதான். இவளுடைய சத்தத்தை கேட்டு வெளியே ஓடி வந்த கற்பகம் இவளுக்கு தண்ணீர் கொடுத்து வாய் கொப்பளிக்க சொன்னாள். மகிழ்ச்சியாக இவளை கட்டி அணைத்து கொண்டு சமையலறைக்கு ஓடினாள். வீட்டில் இருக்கும் எல்லோருக்கும் பாயசம் தயார் செய்து கொடுக்க சொன்னாள். பிறகு போனை எடுத்து கண்ணனுக்கு இந்த விஷயத்தை சொன்னாள். அவன் அதிர்ச்சி அடைந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் பேசிவிட்டு போனை வைத்தாள். மாலை வழக்கத்தை விட சீக்கிரம் வீட்டிற்கு வந்தான். துளசியிடம் பேசாததால் அம்மாவிடம் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டான். அவள் இவனிடம் உடனே குடும்ப மருத்துவரை வீட்டுக்கு அழைத்து வந்து விஷயத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினாள். அதை கேட்டு இவனுக்கு மனதுக்குள் பக்கென்றது. மருத்துவர் வந்து துளசி வயிற்றில் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டால் பிறகு என்ன செய்வது என்று யோசித்தான். அதனால் அம்மாவை பார்த்து, நான் இவளை அழைச்சிட்டு போய் காட்டிட்டு வரேன் என்றான். அதை கேட்டு எரிச்சலான கற்பகம், இந்த மாதிரி நேரத்துல பயணம் எல்லாம் செய்யக்கூடாது என்றாள். கண்ணன் எப்படியோ சமாளித்து துளசியை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதாக கூறி காரில் உட்கார வைத்து ஒரு பார்க் வாசலில் நிறுத்தினான். இருபது நிமிடம் இருவரும் காரில் அமைதியாக இருந்தார்கள். பிறகு கண்ணனே முதலில் பேச துவங்கினான். இந்த விஷயத்துல அடுத்து எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல துளசி என்று பேச்சை ஆரம்பிக்க, ஏற்கனவே இவன் மீது கோபமாக இருந்த துளசி, லவ்வர் இருக்கிறத பொண்டாட்டிக்கிட்ட மறைச்ச உங்களுக்கு இதை எப்படி சமாளிப்பதுன்னு தெரியாதா என்று கேட்டாள். இவளுடைய கேள்வியை கேட்டு அவன் தலை குனிந்து கொண்டான். இந்த விஷயத்துல எனக்கு எந்த கவலையும் இல்லை, நீங்க தான் சமாளிக்கணும் என்றாள் துளசி. எல்லாம் என் தப்பு தான் துளசி, உன் மேல எந்த தப்பும் இல்லை என்று சொல்லிவிட்டு தலை குனிந்தான். இப்போது துளசி கண்ணனை பார்த்து மனதுக்குள் நிறைய கோபத்துடன் வெளியே கேலியாக, இப்போ இவ்வளோ யோசிக்கும் நீங்க விருப்பம் இல்லாம ஏன் கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க என்று கேட்டாள். இவளுடைய கேள்வியை கேட்டு அவன் எரிச்சலாக, எல்லாம் என்னோட போதாத காலம், வினிதா போன போதே நானும் போய் சேர்ந்திருந்தா யாருக்கும் எந்த தொல்லையும் வந்திருக்காது என்று சொல்ல, அதை கேட்டு துளசி திடுக்கிட்டு போனாள். இதுவரை மனதுக்குள் இருந்த கோபம் போய் அந்த இடத்தில் குழப்பம் வந்து சேர்ந்தது. வினிதா போய் சேர்ந்துட்டாளா, எப்போ என்று கேட்டாள் துளசி. வினிதா இறந்து ஒரு வருடமாகுது என்று கண்ணன் கூறினான். அதை கேட்டு துளசி நம்பாமல் அவனை பார்த்து கேலியாக, ஒரு வருஷம் ஆயிடுச்சா, யார்கிட்ட கதை விடுறீங்க? பத்து நாளைக்கு முன்னாடி கூட அவகிட்ட இருந்து உங்களுக்கு மெயில் வந்திருந்ததே, நான் தான் பார்த்தேனே என்று சொன்னாள் துளசி. அதை கேட்டு காரின் கேபினில் இருந்து ஒரு சிறிய போனை எடுத்து நீட்டினாள். அந்த போனை ஒன்றும் புரியாமல் குழப்பத்தோடு அவள் வாங்கி பார்க்க, அது ஒரு பழைய மாடல் போன். அதுபோக நொறுங்கிய திரையிலும் வால்பேப்பரில் ஒரு பெண் அழகாக சிரித்து கொண்டிருந்தாள். அதை பார்த்துவிட்டு துளசி அவனிடம் ஆவலாக, இதுதான் வினிதாவா என்று கேட்டாள். ஆமாம் என்பது போல தலையசைத்தான். துளசி இப்போது கண்ணனை பார்த்து மிகவும் ஆர்வமாக, இவளுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டாள். பதிலுக்கு அவன் மெலிதான ஒரு குரலில், ரோடு ஆக்சிடென்ட்ல அவ இறந்துட்டா என்று கூறினான். இவளுக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. இவனுடைய காதலி வினிதா விபத்தில் இறந்து போய்விட, அது தெரியாம இவங்க அம்மா இவனை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்த, தாயின் சந்தோஷத்திற்காக திருமணம் செய்து கொண்டு மனதுக்குள் காதலியை மறக்க முடியாமலும் தலைவர் நம்மிடமும் நெருங்க முடியாமலும் இருதலை கொல்லி எறும்பு போல தவித்து கொண்டிருக்கிறார் என்று தோன்றியது. இப்போது ஆர்வமாக அவனை பார்த்து, எப்படி உங்களுக்கு இவளை தெரியும் என்று கேட்டாள். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஆஃபீஸில் மேனேஜராக ப்ரமோஷன் கிடைச்சிது. அப்போ எனக்கு அசிஸ்டண்ட்டாக வந்தவ தான் இந்த வினிதா. முதல்ல ஆஃபீஸ் மூலமாக ஆரம்பிச்ச எங்கள் நட்பு பின்ன காதலாக மலர்ந்தது. அவளுக்கு அழகு, அறிவு, படிப்பு எல்லாம் இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற குணமும் இருந்தது. ஒரு நாள் வழக்கம் போல அவ ஆஃபீஸ்க்கு ஸ்கூட்டரில் வந்திருக்கா. வழியில் ஒரு இளைஞன் அடிபட்டு சாலையில் கிடந்தான். வினிதா பக்கத்துல இருந்தவங்க உதவியோட அவனை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு ஆஃபீஸ்க்கு வந்து விட்டா. நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னா. நான் அவளை பாராட்டிட்டு என் வேலையில மூழ்கிட்டேன். மறுநாள் அவ தோழிக்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்தது. விஷயத்தை கேட்டு நான் பதறி போய் ஓடினேன். ஆனா எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவளை பிணமாத்தான் பார்க்க முடிந்தது என்று சொல்லிவிட்டு குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தான். அதை பார்த்து இவளுக்கு மனது பிசைந்தது. துளசி பதட்டத்துடன் அவளுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டாள். அவள் ஒருத்தனை ஆஸ்பத்திரியில சேர்த்தா இல்லையா, அவன் ஒரு ரவுடியின் மகன். அவனோட அப்பாவுடைய எதிரிங்க தான் அவனை அடிச்சு ரோட்ல போட்டுட்டு போயிட்டாங்க. அவன் கடைசி நேரத்துல காப்பாத்திய இவளோட வண்டி நம்பரை எழுதி காட்டிட்டு செத்துட்டான். மகன் இறந்த ஆத்திரத்துல என்ன ஏதுன்னு உண்மையை விசாரிக்காம தவறுதலா இவ வரும்போது வண்டியோட அடிச்சு தூக்கிட்டாங்க. அவ போயிட்டா என்று சொல்லிவிட்டு மீண்டும் அழுதான். அதை பார்த்த இவளுக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஏனெனில் ஆண்களின் கண்ணீர் புனிதமானது. மற்றவர்களுக்காக மட்டுமே அவர்களின் கண்களில் இருந்து வெளியே வரும் என்று மனதுக்குள் நினைத்தவள். கண்ணன் அமைதியான பிறகு குழப்பத்தோடு அவனை பார்த்து, அப்படின்னா பத்து நாளைக்கு முன்னாடி அந்த மெயிலை உங்களுக்கு யார் அனுப்பியது என்று கேட்டாள். கலங்கிய கண்களை துடைத்து கொண்டு இவளை பார்த்து, நான் தான் என்று அவன் சொன்னதும் அதை கேட்டு துளசி புரியாமல் விழித்து கொண்டிருந்தாள். அவ உயிரோடு இருக்கும்போது தினமும் எனக்கு மெயில் அனுப்புறது தான் வழக்கம். அவ போன பிறகு அவளோட ஃபோன்ல இருந்து நானே அவ அனுப்புன மாதிரி என்னோட ஃபோனுக்கு மெயில் அனுப்பிப்பேன். அப்புறம் என்னுடைய கம்ப்யூட்டர்ல அதை படிச்சுட்டு பதில் அனுப்புவேன் என்று சொல்ல இப்போது தன் கணவனை பார்க்க பாவமாக இருந்தது துளசிக்கு. இதுவரை மனதுக்குள் அவன் மீது இருந்த கோபம் எல்லாம் காணாமல் போய் இப்போது அவன் மீது ஒருவித பரிதாபம் சுரந்தது. காதலி இறந்து விட்டாள் என்று தெரிந்தும் அவளை மறந்து விடாமல், மறக்க முயற்சி செய்யாமல் அவளோடு வாழ்ந்து வருகிறான். அப்படியென்றால் இவன் அவள் மீது வைத்திருக்கும் அன்பு எத்தனை ஆழமானது என்று புரிய ஆரம்பித்தது. தன் கணவன் மீது துளசிக்கு மதிப்பு அதிகமானது. இப்போது காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவள் முன்பக்க சீட்டில் போய் அமர்ந்து கொண்டு அவனிடம் சாந்தமான குரலில், இப்போ அத்தை கிட்ட என்ன சொல்றது என்று கேட்டாள். ஏனெனில் அவன் மீது இத்தனை நாள் முழுவதும் மனதில் இருந்த கோபம் எல்லாம் மறைந்து ஒரு கனிவு ஏற்பட்டது. காரணம், இவளும் ஒரு பெண்தானே, கண்ணனும் அதுதான் தெரியல என்று சொல்ல துளசி அவனை பார்த்து கம்பீரமாக, நேரா வீட்டுக்கு போங்க, மற்றதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று இவள் சொன்னதும் அதை கேட்டு திடுக்கிட்டான். ஒருவேளை நம்மளை பழிவாங்க நினைக்கிறாளோ என்று மனதுக்குள் யோசித்து கொண்டே துளசியை பார்த்தான். ஆனால் துளசியோ மகிழ்ச்சியாக புன்னகையுடன் தலையசைக்க மனதுக்குள் கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. வீட்டிற்கு போய் துளசி தனது மாமியாரிடம், கூடிய சீக்கிரம் நீங்க பாட்டியாக போறீங்க அத்தை என்று சொன்னாள். அதை கேட்டு கற்பகம் மகிழ்ச்சியாக, அப்படியாடா என்று இவனை பார்க்க கண்ணன் மனதுக்குள் இதெல்லாம் எங்கே போய் முடிய போகிறதோ என்று நினைத்து கொண்டு அமைதியாக நின்று கொண்டிருந்தான். கற்பகம் மகிழ்ச்சியில் வீட்டையே ரெண்டாக்கினாள். வேலைக்காரர்கள் எல்லோருக்கும் பிரியாணி பறந்தது. அன்றிரவு கண்ணன் துளசியை பார்த்து, ரொம்ப thanks துளசி, இப்போதைக்கு அம்மா கிட்ட இருந்து என்னை காப்பாத்திட்ட என்று சொன்னான். அவனுடைய முகத்தை பார்த்து மகிழ்ச்சியாக புன்னகை பூத்தாள் துளசி. மறுநாள் ஆபீஸில் நுழைந்ததும் கணினியை ஆன் செய்தான் கண்ணன். இவனுடைய ஐடிக்கு வினிதாவிடமிருந்து இரண்டு மெயில் வந்திருந்தது. கண்ணனுக்கு ஒரே மகிழ்ச்சி மற்றும் ஆச்சரியம். எப்படி என்று மனதுக்குள் யோசித்தவன் பிறகு நேற்று துளசியிடம் வினிதாவின் போனை கொடுத்துவிட்டு அந்த போனை வாங்க மறந்துவிட்டதை மனதுக்குள் நினைவு கூர்ந்தான். அந்த மெயிலில் முதலில் குட் மார்னிங் என்று இருந்தது. இரண்டாவது காலை உணவை தவறாமல் உண்ணவும் என்று இருந்தது. இவனும் பதிலுக்கு குட் மார்னிங் என்று அனுப்ப உடனே பதில் வந்தது. இப்போது இவனுக்கு மனதில் ஒரு உற்சாகம் வந்தது. காரணம், வினிதா உயிரோடு இருக்கும்போது இவன் மெயில் அனுப்பிவிட்டு பதிலுக்கு காத்திருக்க இப்படியே மாறி மாறி அனுப்பிய பிறகு ஆபீஸ் வேலைகளில் மூழ்கினான். ஆனால் அதற்கு பிறகு டீ டைம், லஞ்ச், ஈவினிங் என்று மெயில் வந்து கொண்டே இருந்தது. இவனும் பதில் அனுப்பி கொண்டே இருந்தான். மறுநாள், அடுத்த நாள், அதற்கு அடுத்த நாள் என்று இது தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு வாரம் கழிந்தது. இப்போது அந்த மெயில் மூலமாகவே துளசியை பற்றி கண்ணனும் கண்ணனை பற்றி துளசியும் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு துளசி மெல்ல மெல்ல பக்குவமாக இவனுடைய முழு கவனத்தையும் தன் மீது இருக்கும்படி மாற்றினாள். ஒரு பெண்ணால் செய்ய முடியாதது என்ன இருக்கிறது? நாளடைவில் இருவரும் ஒருவர் இல்லாமல் ஒருவர் எதையும் செய்யாத அளவுக்கு நண்பர்களாக மாறினார்கள். அதற்கு பிறகு இருவரும் ஒருவரை ஒருவர் நேசிக்க தொடங்கிவிட்டனர். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பார்க், பீச் என்று சுற்றினார்கள். மனம் விட்டு பேசினார்கள், வாய் விட்டு சிரித்தார்கள். அதுபோக வீட்டில் அடுத்தடுத்த அறையில் இருந்தால் கூட போன் செய்து மணிக்கணக்கில் பேசிக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் படுக்கை மட்டும் தனித்தனிதான். சில வாரங்கள் கழித்து பிறகு பிப்ரவரி மாதம் வந்தது. இருவரும் ஒருவருக்கு தெரியாமல் ஒருவர் பரிசை தயார் செய்தார்கள். படுக்கை அறையில் முதலில் கண்ணன் தான் இவளிடம் பரிசை கொடுத்தான். அதை மகிழ்ச்சியாக புன்னகையுடன் வாங்கி வைத்து கொண்டு இவள் அவனுடைய கைகளை பிடித்து கொண்டாள். கண்ணன் புன்னகையுடன் பிரிச்சு பாரு என்று கூறினான். துளசி மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டே தேவையில்லைங்க என்று சொல்ல அதை கேட்டு இவன் திடுக்கிட்டு ஏன் என்று கேட்டான். அதை பிரிச்சு பார்த்துதான் நீங்க என் மேல வச்சிருக்கிற அன்பை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க என்று சொல்ல இவளுடைய பதிலில் இவன் நெகிழ்ந்து போனான். கம்பீரமாக துளசியின் முகத்தை பார்த்து I love you so much Thulasi என்று சொன்னான். ஆனால் அதன் அர்த்தம் நீ எனக்கு ஒரு நெருக்கமான அன்பான தோழி என்று இவனுடைய மனதில் இருந்தது. ஆனாலும் கணவனின் வாயால் இப்படி ஒரு வார்த்தையை கேட்க துளசிக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இவள் பதிலுக்கு எதுவும் பேசாமல் ஒரு கிரீட்டிங் கார்டை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். அதை ஆர்வத்தோடு வாங்கி அவன் பிரித்து பார்க்க I love you so much Kanna, by Vinitha என்று இருந்தது. அதை பார்த்து ஆச்சரியமானவன் கொஞ்சம் குழப்பத்தோடு துளசியின் முகத்தை பார்த்தான். மற்றவங்களுக்குத்தான் நான் துளசி, உங்களுக்கு எப்போதும் உங்க வினிதாதான் என்று சொல்லி முடித்ததுதான் தாமதம். இவளுடைய வார்த்தைகளை கேட்டு மனம் நெகிழ்ந்து போனவன் பாய்ந்து வந்து இவளை கட்டி கொண்டு ஓவென்று சத்தமாக அழுது கண்ணீர் விட்டான். கணவனுக்கு காதலி இருந்தது என்று தெரிந்து தன்னிடம் சண்டை போட்டவள் இப்போது நம்முடைய மகிழ்ச்சிக்காக இவளையே தன்னுடைய காதலியாக மாற்றிக்கொண்டாள் என்று அவனுடைய மனதில் தோன்றியது. அவன் அழுது முடித்ததும் அவனை மெதுவாக விலக்கி மகிழ்ச்சியான புன்னகையோடு அவனுடைய கண்களை துடைத்து விட்டாள். இப்போது இருவரின் மனதுக்குள்ளும் மற்றவர் மீது புரிதல் மட்டும் இல்லாமல் இப்போது காதலும் வந்துவிட்டது. அன்றிலிருந்து துளசியின் வாழ்க்கை இனிமையாக ஆரம்பித்தது. நாம் ஒருவரை வெறுக்க காரணம் அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாமல் இருப்பதுதான். இந்த கதையில் மனைவி தான் தொடாமலே கர்ப்பம் என்று கேள்விப்பட்டு அதிர்ந்தாலும் இருவரும் பேசாமல் இருந்தாலும் அவள் மீது எந்த சந்தேகமும் இல்லாமல் பொறுமையாக இருந்தான் கண்ணன். இதுதான் ஆண்மைத்தனம். மாமியார் வீட்டில் பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை யாருக்கும் தெரியப்படுத்தாமல் கோபித்து கொண்டு பிறந்த வீட்டுக்கு திரும்பிச் செல்லாமல் பிரச்சனையை தன்னுடைய புத்திசாலித்தனத்தினால் வெற்றி கொண்டாள் பாருங்கள் துளசி. அதுதான் பெண்மைத்தனம். இந்த கதை எப்படிங்க இருந்தது? இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.